SRI DEVI KARUMARIAMMAN KAVACHAM. கற்பூர நாயகியே என்று துவங்கும் இந்த அருமையான பாடல் எல்லோருக்கும் மிகவும் பரிச்சயமான பிரபலமான பாடல். இதுதான் ஸ்ரீதேவி கருமாரியம்மன், திருவேற்காட்டில் கொலுவீற்றிருக்கும் கருமாரியம்மன் அனுகிரகத்தை வேண்டி பாடும் அருமையான கவச்சம் பாடல். இந்த பாடலை இந்த ஆடி மாதத்தில் பதிவு செய்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பாடலை அனைவரும் பாராயணம் செய்து பிரதி வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் அன்னையை மனதார வணங்கினால் கருமாரி அம்மன், வேற்காட்டில் கோலோச்சும் கருமாரி அம்மனின் பரிபூரண அனுகிரக கடாட்சம் நிறைவாக கிடைக்கும். கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரி அம்மா, பொற்கோவில் கொண்ட சிவகாமி அம்மா, பூவிருந்த வள்ளி தெய்வ யானை அம்மா, விற்கோல வேதவல்லி விசாலாட்சி, விழிகோல மாமதுரை மீனாட்சி, சொற்கோவில் நான் அமைத்தேன் இங்கு தாயே, சுடராக வாழ்விப்பாய் எம்மை நீயே. அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரி அம்மா. புவனமுழுதாளுகின்ற புவனேஸ்வரி, புறமெரித்தோன் புறமிருக்கும் பரமேஸ்வரி, நவநவமாய் வடிவாகும் மகேஸ்வரி, நம்பினவர் கைவிளக்கே சர்வேஸ்வரி, கவலைகளை தீர்த்துவிடும் காளீஸ்வரி, காரிருளின் தீச்சுடரே ஜோதீஸ்வரி, உவமான பரம்பொருளே ஜெகதீஸ்வரி, அம்மா உன்னடிமை சிறியேனை நீ ஆதரி. கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரி அம்மா. உன்னிடத்தில் சொல்லாமல் வேறு எந்த உறவிடத்தில் முறையிடுவேன் தாயே, எந்தன் அன்னையவள் நீ இருக்க உலகில் மற்ற அந்நியரை கெஞ்சிடுதல் முறையோ அம்மா. கண்ணீரை துடைத்துவிட ஓடிவா அம்மா, காத்திருக்க வைத்திடுதல் சரியோ அம்மா. சின்னவளின் குரல் கேட்டு உன்முகம் திருப்பு, சிரித்தபடி என்னை தினம் வழி அனுப்பு அம்மா. கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரி அம்மா. கண் இரண்டும் உன் உருவே காண வேண்டும் அம்மா, கால் இரண்டும் உன்னடியே நாட வேண்டும். பண்ணமைக்கும் நாவுனையே பாட வேண்டும், பக்தியோடு கை உனையே கூட வேண்டும். எண்ணமெல்லாம் உன் நினைவே ஆக வேண்டும் அம்மா, இருப்பதெல்லாம் உன்னுடையதாக வேண்டும். மண்ணளக்கும் சமயபுர மாரியம்மா, மக்களுடைய குறைகளையும் தீரும் அம்மா. அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரி அம்மா. நெற்றியில் உன் குங்குமமே நிறைய வேண்டும் அம்மா, நெஞ்சில் உன் திருநாமம் வளர வேண்டும். கற்றதெல்லாம் மேன்மேலும் பெருக வேண்டும், கவிதையிலே உன் நாமம் வாழ வேண்டும். சுற்றமெல்லாம் நீடூழி வாழ வேண்டும் அம்மா, ஜோதியிலே நீ இருந்து ஆள வேண்டும். மற்றதெல்லாம் நான் உனக்கு சொல்லலாமா, மடி மீது பிள்ளையனை தள்ளலாமா அம்மா. கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரி அம்மா. அன்னைக்கு உபகாரம் செய்வதுண்டோ, அருள் செய்ய நேரம் ஆவதுண்டோ? கண்ணுக்கு இமையின்றி காவல் உண்டோ அம்மா, கன்றுக்கு பசுவன்றி சொந்தமுண்டோ? முன்னைக்கும் பின்னைக்கும் பார்ப்பதுண்டோ அம்மா, முழுமைக்கும் நீ எந்தன் அன்னையன்றோ? எண்ணெய்க்கும் விளக்குக்கும் பேதமுண்டோ அம்மா, என்றைக்கும் நான் உன்றன் பிள்ளையன்றோ? கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரி அம்மா. அன்புக்கே நான் அடிமை ஆக வேண்டும், அறிவுக்கே என் காது கேட்க வேண்டும். வம்புக்கே போகாமல் இருக்க வேண்டும் அம்மா, வஞ்சத்தை என் நெஞ்சம் அறுக்க வேண்டும்.
பண்புக்கே உயிர் வாழ ஆசை வேண்டும். பரிவுக்கே நான் என்றும் பணிய வேண்டும். என் பக்கம் இவையெல்லாம் இருக்க வேண்டும். அம்மா என்னோடு நீ என்றும் வாழ வேண்டும். கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரி அம்மா. கும்பிடவோ கை இரண்டும் போதவில்லை, கூப்பிடவோ நா ஒன்றால் முடியவில்லை, நம்பிடவோ மெய்யதனில் சக்தியும் இல்லை. அம்மா நடந்திடவோ கால் இரண்டால் ஆகவில்லை. செம்பவள வாயழகி உன் எழிலோ சின்ன இரு கண்களுக்குள் அடங்கவில்லை. அம்பளவு விழியாளே உன்னை என்றும் அடிபணியும் ஆசைக்கோர் அளவும் இல்லை. அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரி அம்மா. காற்றாகி கனலாகி கடலாகி நாய், கருவாகி உயிராகி உடலாகி நாய், இன்றாகி நாளாகி நாய், நிலமாகி பயிராகி உணவாகினாய், தோற்றாலும் ஜெயித்தாலும் வாழ்வாகினாய், தொழுதாலும் அழுதாலும் வடிவாகினாய். போற்றாத நாளில்லை தாயே உன்னை, பொருளோடும் புகழோடும் வைப்பாய் எம்மை. அம்மா கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா, காளி மகமாயி கருமாரியம்மா, கருமாரியம்மா.